நான் அவங்க வராங்க. மீனு.
மீனா? வரட்டும் வரட்டும். ஆஹா!
ஆஹா ஆஹா ஆஹா.
அனைத்து உள்ளங்களும் லைக் பண்ணுங்க. வாங்க முருகன் தம்பி, எப்படி இருக்கீங்க?
பாய் ஆள் போகக்கூடாது, போகக்கூடாது குட்டி, போகக்கூடாது, தப்பு.
பையன் நல்லா இருக்கிறான். சூப்பர் சூப்பர் கேரிமா.
நான் மேல வரட்டுமான்னே. ம் வாங்க. நான் வரேன்.
ரஞ்சித் பிரதர் வாங்க. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
எல்லாம் மாட்டுல சாதம் பாட்டு பாடுமா வந்து.
ஆ.
பாட்டு பாடுறாங்களா?
பாட்டு பாடுமா வந்து. பாடட்டுமா வந்து? ஓகே ஓகே பாடுங்க. மியூசிக் இல்லாம பாடுங்க. சகோதரி நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன்.
யார்?
ஓகே தம்பிமா. நீங்க நான் இப்ப வரும்போதே டிரைவிங்ல இருக்கேன்.
Thank you அண்ணா.
பார்த்து கவனமா டிரைவிங் பண்ணுங்க.
சாப்பிட்டீங்களா ரஞ்சித் அண்ணா?
அப்புறம் பேசிக்கலாம்.
நலமா?
லைக் டன் சகோதரி. Thank you brother.
Please நான் வரேன் மம்மி.
ப்ளீஸ் மம்மி, நானும் வாரேன் மம்மி. கண்டிப்பா வரலாம் செல்லக்குட்டி. இன்னைக்கு நம்ம ரொம்ப நேரம் இருக்கிறோம். தயவு செஞ்சு போயிடாத யமுனா. நீ நேத்து போயிட்ட. நான் வாரேன் வாரேன்னு சொல்லி ஒரேடியா போயிருச்சு அந்த புள்ள. நானும் வரும் வரும்னு உட்காந்துருந்து கடைசியில லைவை கட் பண்ணி விட்டுட்டேன்.
என் கண்ணு. நீ வாடா கீழே.
ஏன்?
ஓகே. கண்ணு பேய் மாதிரி இருக்கு.
ஏன் என்னாச்சு? ஆ அப்படி முழிக்க முழிக்காத. ஆத்தாடி பயமா இருக்கு, முழிக்காத. நானே பச்சை புள்ள. யமுனா எங்கேயும் போயிடாத. ரஞ்சித் பிரதர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பிரதர். நான் இன்னைக்கு நம்ம வீட்டுல மேகி தான்.
அத்தம் அத்தம்மாவ நான் இருக்க யார எங்க தேடுதே மாமா என்ன பிடி சொல்லிட்டு.
இந்த பாட்டு? அச்சச்சோ!
நான் போட்டிருக்கேன் அந்த வீடியோ.
அடியா? எங்களுக்கு கரண்டே ஆறு மணிக்கு தான் வந்தது. அப்பா லைவ் போட்டார்ல, அப்பதான் வந்தது. புஷ்பா சகோதரி.
நீங்க ஃப்ரூட் தரீங்களா? நான் ஃப்ரூட் எனக்கு வேணாம்.
யமுனா இருக்கியா? இந்தாம்மா யமுனா இருல.
லைட் ஆஃப் பண்ணாத. அதை எப்ப சொன்னேன்?
யார் வீட்டுல லைட் ஆஃப் பண்ணாங்க இருட்டா இருக்குமா? வீட்டுல லைட் ஆஃப் பண்ண இருட்டா இருக்குமா?
சரி ஓகே, அண்ணா வராங்க.
ஓகே இருமா யமுனா, ஓடிடாத. நேத்து உன்னை எவ்வளவு தேடுனேன் தெரியுமா? ரொம்ப மிஸ் பண்ணேன் யமுனா, உண்மையாவே. யாரையுமே காணோம்னு நேத்து அவ்வளவு உட்காந்துருந்தேன்.
ஒரு நிமிஷம் அவங்கள வெயிட் பண்ண சொல்லு. மீனு வந்து பேசிட்டு அவங்க மேல வரும்.
ஆ ஆ ஆ.
சொல்லு சொல்லு.
யமுனா ஒரு நிமிஷம் இரு. மீன் வந்து பேசுனதுக்கு அப்புறம் நீ வந்துரு, ஓகேவா? அவங்க ரொம்ப நேரம் இருக்க மாட்டாங்க. நம்ம மீன் யாருன்னு பார்க்கலாம்.
Bye.
Sorry mummy.
Love you.
Love you.
அனைவருக்கும் love you, miss you, bye.
Bye.
வாய் கோணிக்க போகுது.
ஆஹா.
ம்.
ஆஹா. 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 பாய்.
ஆ புஷ்பா அம்மாவை நினைப்பியா?
ஆஹா.
சரி.
ஆஹா. பாய்.
மீனு வாங்க. காணாங்கத்த மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி. யமுனா இருக்கியாடா? Meenu welcome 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 to Sastik.
வணக்கம்க்கா. வ- வணக்கம் வணக்கம் வணக்கம்க்கா. நன்றி.
<laughs> தம்
மீனுன்னா ஒரு பொண்ணு நினைச்சிட்டீங்களா?
சீச்சி பொண்ணு இல்ல பையன் தான் தெரியும் எனக்கு. இது இது வந்து அன்போன அம்மாங்கிறது.
ஆ, தங்கம் தங்கம் புஷ்மா புஷு புஷ் புஷ்பா புஷ்பலதா புஷ்பா
முகத்தை காமிக்க மாட்டீங்களா?
புஷ்பா புஷ்பலதா புஷ்பா. நீ ஆ சரி ஓகே ஓகே.
அது பேசாது, நீ மூஞ்ச காமிச்சா பேசும்.
அம்மா சத்தியமா உங்க லைவ் நான் வந்தது புஷ்பலதா முகத்தை கண்டு தான் கண்டிப்பா நான் வந்தேன். நிஜமா நான் ஒ- எல் யதார்த்த
அப்ப என் என் முகத்தை கண்டு வந்தியா?
இல்ல இல்லக்கா, நான் வந்து யதார்த்தமா வந்தேன். ஆனா புஷ்பலதா முகத்தை கண்டு தான் வந்தேன். அந்த முகத்தை பார்த்து பால் வடிகிற முகம் மாதிரி என்னுடைய தங்கச்சி மாதிரியே இருந்தது அப்படியே சத்தியமா.
சரி. அப்படியா? பாரு.
ஆஹ் என் தங்கச்சி மாதிரியே இருந்தது. அந்த முகத்துக்காக தான் அன்னைக்கு நான் அவ- அத்தனை தடவை நான் கேட்டேன் நானு.
ஆ.
உன்னுடைய ஐடி சொல்லுமா, உன் ஐடி சொல்லுமா, நான் உனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணேன்னு. ஆனா நீ தான் பண்ண.
ஆ.
சரி புஷ்பாமா, புஷ்பா நான் வந்துட்டு ஒரே ஒரு பாட்டு பாடுறேம்மா.
ஆ ஓகே.
ஆ?
வாங்க சிவா, வணக்கம்.
எனக்கு அப்பா அம்மா இல்ல, அதுக்காக ஒரு பாட்டு பாடுறேன். ப்ளீஸ் எல்லாரும் தயவு செய்து கேளுங்க.
தம்பி நீ அம்மாவா நீ நினைச்சுக்கோ. என்ன தம்பி முகத்தை காமிச்சேன்னா நான் ஒண்ணு.
ஆ சரி.